வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இங்கே ஸ்க்ரீனில் ஒரு மெசேஜ் ஷோ பண்ணியிருக்கேன் இல்லையா? எனக்கு நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ஒருவேளை நான் அதை தப்பாக புரிஞ்சுக்கிட்டேனா இல்லை நீங்கள் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு அதை கமெண்ட் பண்ணுறீங்களான்னு தெரில. சரி, அதான் ஒரு மெசேஜாக சொல்லிவிடுவோமே, எல்லாருக்கும் கன்வே பண்ணிவிடுவோமே அப்படிங்கிறதுக்காக தான் அந்த பதிவு. என்னென்னா, ஒரு சில சிஸ்டர்ஸ் வந்து எனக்கு வந்துட்டு இன்றைக்கி mail ரிசீவ் ஆகியிருக்கு, ஆனால் ஓப்பன் பண்ணால் க்ளோஸ்டு அப்படின்னு சொல்லிட்டு வருது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. அதுக்கு நானுமே ரிப்ளை கொடுத்துருந்தேன். க்ளோஸ்டுன்னு வந்திருந்தால் நீங்கள் வந்துட்டு எக்ஸாம் அட்டன் பண்ணல, எழுதலை அப்படின்னு தான் சிஸ்டர் அர்த்தம். நெக்ஸ்ட்டு செகண்ட் பேஜில் மெசேஜ் வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தேன். ஆனால் அவங்க எந்த மீனிங்கில் சொன்னாங்கன்ட்டு எனக்கு சரியாக தெரியல. புதுசாக லிங்க் ஓப்பன் பண்ணாவே அவங்க இதுக்கு முன்னாடி எக்ஸாம் எழுதாமல் இன்றைக்கி தான் mail வந்து அந்த லிங்க் ஓப்பன் பண்ணி க்ளோஸ்டுன்னு வருதா என்னங்கிறது எனக்கு கரெக்டாக தெரில. சரி, அதனால தான் ஒரு வீடியோவாகவே போட்டுடலாம் அப்படிங்கிறதுக்காக தான். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே ஷோ பண்ணியிருக்கேன் இல்லையா, இது வந்துட்டு இன்றைக்கி வந்த mail. இது வந்து எக்ஸாம் எழுதுனவங்களுக்கு வந்த mail. ஆல்ரெடி இருபத்தொம்போதாந்தேதி எக்ஸாம் கண்டக்ட் பண்ணி எக்ஸாம் சக்ஸஸ்ஃபுல்லாக முடித்து சப்மிட் கொடுத்தவங்களுக்கு இன்றைக்கி mail ரிசீவ் ஆகியிருக்கு. ஸோ அந்த மெயிலை கிளிக் பண்ணி பார்த்தோம்னா இது மாதிரி வந்துடுது. Welcome to the skill test conducted by Keltron, this test is now closed, thank you. அவ்வளோதான். அந்த லிங்க்கை நம்ம ஓப்பன் பண்ணாவே இப்படி ஷோ ஆகிடுது. ஸோ இது வந்துட்டு அங்கே கேட்ட வரையும் இதில் எந்த பிரச்சனையும் கிடையாது. நீங்கள் எக்ஸாம் அட்டன் பண்ணி ஆல்ரெடி இருபத்தொம்போதாந்தேதி சப்மிட் கொடுத்துட்டீங்க. ஸோ உங்களோட எக்ஸாம் அட்டன், நீங்கள் எக்ஸாம் எழுதி முடிச்சிட்டிங்க, அவ்வளோதான், ஒரு பிரச்சனையும் கிடையாது. இப்படி வந்தது டெக்னிக்கல் எரரால் மேபி இப்போ ஒரு சில பேருக்கு லேட்டாக mail ரிசீவ் ஆகிட்டு இருக்கு, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ நான் என்ன சொல்ல வரேன்னா, நீங்கள் ஆல்ரெடி இருபத்தி ஒம்போதாந்தேதி எக்ஸாம் எழுதி சப்மிட்னு கொடுத்துருந்தீங்கன்னா, ஓகேவா, சப்மிட்னு கொடுத்து ஓகே, அதில் கூட ஹேஸ் பீன் ரெக்கார்டட் அப்படின்னு சொல்லிட்டு ஃபைனலாக நீங்கள் சப்மிட் கொடுத்ததுக்கப்புறம் அந்த எக்ஸாமில் வந்து வந்திருக்கும். அது மாதிரி வந்திருந்தால் நீங்கள் எக்ஸாம் நல்லபடியாக முடிச்சிட்டிங்கன்னு தான் அர்த்தம். இன்றைக்கி mail ரிசீவ் ஆகுது, இல்லை அந் நேத்திலேருந்தே mail ரிசீவ் ஆகுது அப்படின்னா, அதாவது அந்த எக்ஸாம் இருபத்தொம்போதாம் தேதி முடித்தவங்க அதுக்கப்புறம் லிங்க் இருபத்தொம்போதாம் தேதின்னு கிடையாது. ஏன்னா ஒரு சில பேருக்கு லேட்டாகவும் mail மெசேஜ் வந்துட்டு வந்துச்சுன்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ணி நாங்கள் லிங்க் ஓப்பன் பண்ணி எக்ஸாம் எழுதிட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தீங்க. ஆக மொத்தம் உங்களுக்கு மெசேஜில் வந்திருந்த லிங்க்கை நீங்கள் ஓப்பன் பண்ணி எக்ஸாம் எழுதி ஹேஸ் பீன் ரெக்கார்டட், நீங்கள் சப்மிட் கொடுத்து ஹேஸ் பீன் ரெக்கார்டட்னு சொல்லிட்டு வந்துடுச்சுன்னா நீங்கள் எக்ஸாம் நல்லபடியாக எழுதி முடிச்சிட்டிங்கன்னு தான் அர்த்தம். அதை பற்றி நீங்கள் எதுவும் ஒரி பண்ணிக்க தேவையில்ல. அதை தாண்டி அப்படி எழுதி முடித்தவங்களுக்கு இப்படி ஒரு mail வந்து அதை கிளிக் பண்ணும்போது இப்படி நீங்கள் this test is now closed தேங்க்யூன்னு வந்துச்சுன்னா don't worry, நம்ம ஒரி பண்ணிக்கவே தேவையில்ல. இது வந்து நம்ம எக்ஸாம் எழுதிட்டதாக தான் அர்த்தம். டெக்னிக்கல் எரரால் இப்படி ஒரு மெசேஜ் ரிசீவ் ஆகுது அப்படிங்கிற மாதிரி மேலிடத்துலேருந்து சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் எழுதி சப்மிட் கொடுத்ததுக்கப்புறம் இப்போ டெக்னிக்கல் எரரால் தான் அந்த mail வந்துகிட்ருக்கு ரெண்டு மூணு நாளாக. ஸோ நீங்கள் இருபத்தொம்போதாந்தேதி எக்ஸாம் எழுதியிருந்தாலும் முப்பதாந்தேதி எக்ஸாம் எழுதியிருந்தாலும் நீங்கள் சப்மிட் கொடுத்துட்டு ஹேஸ் பீன் ரெக்கார்டட்னு வந்துடுச்சுன்னா நீங்கள் எக்ஸாம் எழுதிட்டீங்கன்னு தான் அர்த்தம்.
மெயிலில் வந்திருக்க லிங்க் ஓப்பன் பண்ணால் உங்களுக்கு இப்படி வந்ததுன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, இது டெக்னிக்கல் எரர் தான். தெளிவாக உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதை தாண்டி அதாவது நான் எக்ஸாம் எதுவுமே எழுதலை, மெசேஜில் வந்திருக்க லிங்க் ஓப்பன் பண்ணாவே எனக்கு வந்துட்டு ஓப்பன் ஆக மாட்டேங்குது, மெயிலில் வந்திருக்க லிங்க் எனக்கு ஓப்பன் பண்ணாலும் ஓப்பன் ஆக மாட்டேங்குது அப்படிங்கிறவங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் எக்ஸாம் எழுதலைன்னு தான் அர்த்தம். நான் எக்ஸாம் மெசேஜ் வந்ததை நான் கவனிக்கலை அப்படின்னு சொல்கிறவங்களும் மெசேஜ் வந்திருந்தாலும் நீங்கள் எழுதலை அப்படிங்கிற பட்சத்தில், கவனிக்கலை அப்படிங்கிற பட்சத்தில், அந்த லிங்க் ஓப்பன் ஆகலை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் எக்ஸாமை எழுதலை அப்படின்னு தான் அர்த்தம். சரியா? அவங்க தரப்புலேருந்து நீங்கள் எக்ஸாம் வந்து அட்டன் பண்ணலை அப்படிங்கிறது தான் அர்த்தம். ஸோ நீங்களாம் வந்துட்டு second batch வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு இந்த இதெல்லாம் முடிச்சு இந்த ஃபஸ்ட்டு பேட்ச் எழுதுனவங்களுக்கு அடுத்து மெயின்ஸ் எக்ஸாம் வைப்பாங்க. இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் second batch எடுக்க சான்சஸ் இருக்குது. அதாவது கம்பல்சரி மஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல சான்சஸ் இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் வெயிட் பண்ணி பாருங்கள். மெசேஜ் வரலையேன்னு தயவு செஞ்சு ஃபீல் பண்ணாதீங்க. இதை நான் திரும்ப திரும்ப எல்லா மெசேஜ்லேயும் சொல்கிறது அதுதான், எல்லா வீடியோஸ்லேயும் நான் சொல்கிறது அதுதான். இதில் ஃபீல் பண்ணுறதுக்கு ஒன்றுமே கிடையாது. நமக்கான வாய்ப்பு எப்போ கிடைக்கணும்னு இருக்கோ கட்டாயம் கிடைக்கும், அவ்வளோதான். இது இப்போதைக்கு இருக்கிறவங்களுக்கு போயிருக்கு, மற்றவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் லேட்டாக கிடைக்கும். நமக்கு கிடைக்க வேண்டியது கிடைக்காம கட்டாயம் இருக்கவே இருக்காது. நமக்கு கிடைக்கணுன்னா எங்கே இருந்தாலும் அது நம்மளை வந்து சேரும். ஸோ அதை ஒன்று மட்டும் மனசில் பதிய வச்சுக்கோங்க. அப்புறம் எக்ஸாம் எழுதினவங்க ரிசல்ட் எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தீங்க. ஒன்றுமே இல்லை, அது வந்துட்டு கூடிய சீக்கிரம் லிஸ்ட்டு update பண்ணுவாங்க. அதாவது செலக்டட் லிஸ்ட்டுன்னு சொல்லிட்டு, செலக்டட் கேண்டிடேட் லிஸ்ட்டுன்னு சொல்லிட்டு லிஸ்ட்டு வெளியிடுவாங்க அவங்க தரப்புலேருந்து. அதை வச்சு நம்ம செலக்டடாக இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கிட்டு அடுத்த எக்ஸாமுக்கு நம்ம ப்ரிப்பேர் ஆகணும். மேக்ஸிமம் ஒன் வீக்குள்ளே, அதாவது அதிகபட்சம் அஞ்சு நாள்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ வந்துட்டு ஒரு வாரம் கூட ஆகும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ ஒரு வாரத்துக்குள்ளே அந்த லிஸ்ட்டை வெளியிட்டுட்டு அடுத்த எக்ஸாம் நமக்கு கண்டக்ட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அதனால் எல்லாருமே இதில் செலக்ட் ஆனவங்க, இன்னும் லிஸ்ட்டு செலக்ட் ஆனவங்க லிஸ்ட்டு வரல, செலக்ட் ஆனவங்க அடுத்த எக்ஸாமுக்கு நல்லபடியாக படிங்க. என்ன படிக்கணும் அப்படின்னா கம்ப்யூட்டர் பேஸ்டு தான் ஃபுல்லாக. கம்ப்யூட்டர் பேஸ்டாக இருக்கிறது ஃபுல்லாக அது பற்றின நாலேஜ் எல்லாமே தெரிஞ்சுக்கோங்க. ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூவில் உள்ள கம்ப்யூட்டர் சயின்ஸ் புக்கை நல்லா ரீட் பண்ணிக்கோங்க. இப்போதைக்கு நான் கூடிய சீக்கிரம் வீடியோ update பண்ணுறேன். நானும் கேதர் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். எனக்கும் கரெக்டான ஒரு தகவல் கிடைக்கல. இப்போ பொதுவாக அவங்க சொன்னது வந்து என்னென்னா, கம்ப்யூட்டர் ரிலேட்டடாக உள்ளதை வந்து படிச்சிட்ருங்க. கம்ப்யூட்டர் ரிலேட்டடாக உள்ள எல்லா எல்லாத்தையுமே வந்துட்டு பேசிக்காக நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கோங்க, படிச்சிட்ருங்க. கேண்டிடேட் லிஸ்ட்டு வந்ததுக்கப்புறம் மெயின் எக்ஸாமுக்கு உண்டான டேட் அறிவிப்பாங்க, அதையுமே நான் update பண்ணுறேன். ரெண்டாவது வந்துட்டு மெயின் எக்ஸாம் எப்படி இருக்கும், ஆன்லைனாக ஆஃப்லைன் மோடான்னு சொல்லிட்டு கேட்டிருக்கீங்க. எங்களுக்கு தெரிஞ்ச வரையும் இங்கே சொல்லியிருக்கிறது லேபில் வந்துட்டு கண்டக்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. லேப் மீன்ஸ் அங்கேயும் ஆன்லைன் எக்ஸாம் சிஸ்டத்தில் தான் நம்ம அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அதுக்கு அதுக்கு இன்னும் சரியான தகவல் வரல. நான் வந்ததுன்னா என்னென்ன டீட்டெயில்ஸ் தெரியுதோ எல்லாத்தையுமே நான் அப்பப்போ update பண்ணிக்கிட்டு தான் இருப்பேன்.
அதனால் mail வந்தவங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்து கே கேண்டிடேட் லிஸ்ட்டு செலக்ட் ஆனவங்க லிஸ்ட்டு வரும். அதுலேயும் செலக்ட் ஆகலை அப்படி அதில் செலக்ட் ஆகாமல் யாராவது இருந்தீங்கன்னா ஒன்றுமே ஃபீல் பண்ண தேவையில்ல. அடுத்தடுத்த வாய்ப்புகள் நமக்கு இந்த ஒரு ஸ்கீம் தான் கிடையாது. ஐடிகேல ஆரம்பத்துலேருந்தே நல்லா தெரியும், நீங்கள் கவனிச்சிருந்தீங்கன்னா எல்லா ஸ்கீமுக்கும் நம்மளை பயன்படுத்திக்கிட்டு தான் இருக்காங்க. மகளிர் உரிமை தொகை, கால் பாத அளவீடுகள், கேஒஎஸ்எஸ்சி குழந்தைங்களுக்கு, ஸோ நிறைய எழுத்தறிவு திட்டம்னு நிறைய ஸ்கீம்ஸ் அவைலபிளாக போயிட்டு தான் இருக்குது. ஒவ்வொரு ஸ்கீமுக்குமே எல்லாருமே volunteers ஐ தான் எடுத்து யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்படிங்கும்போது இது ஒன்று தான் அப்படிங்கிறது கிடையாது. நிறைய வாய்ப்புகள் நமக்கு காத்துக்கிட்டு இருக்குது. இதில் நம்மளுக்கு மெசேஜ் வரலையே, வந்தும் நம்ம எழுதி செலக்ட் ஆகலையே அப்படின்னு சொல்லிட்டுலாம் யாருமே ஃபீல் பண்ணாதீங்க. நீங்கள் வந்துட்டு mail வ மெசேஜ் வந்து லிங்க் ஓப்பன் பண்ணி எழுதிருந்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக வர மெயில்ஸில் இது மாதிரி வந்துச்சுன்னா this test is now closed தேங்க்யூன்னு வந்தால் யாரும் பயப்பட தேவையில்ல. நீங்கள் அந்த எக்ஸாம் நல்லபடியாக முடிச்சிருக்கீங்கன்னு தான் அர்த்தம். சில பல டெக்னிக்கல் எரரால் இது மாதிரி மெசேஜ் ரிசீவ் ஆகிட்டுருக்கு. சில பேருக்கு mail ஓப்பன் ஆகி லிங்க் ஓப்பன் ஆகி உங்களால் எக்ஸாம் எழுத முடியும், சப்மிட் கொடுக்க முடிஞ்சதுன்னா தாராளமாக கொடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா எல்லோரும் ஒரே டைமில் பண்ணதால் டிராஃபிக் சோர்ஸ்ன்னு சொல்லிட்டு நிறைய அப்போவுமே அன்னைய டேட்லேயே இருபத்தொம்போதாந்தேதியே நிறைய பேர் அந்த பிரச்சனையை ஃபேஸ் பண்ணாங்க. ஸோ இப்போ லிங்க் உங்களுக்கு ஓப்பன் ஆச்சுன்னா தாராளமாக எக்ஸாம் எழுதுங்க. ஓப்பன் ஆகாதவங்க ஆல்ரெடி எழுதுனவங்களுக்கு இது மாதிரி மெயில்ஸ் வருது, அதனால் பிரச்சனை இல்லை. உங்கள் சில பேருக்கு மெசேஜே வரலன்னு சொல்லிட்டு வருத்தப்படுறீங்க, அதெல்லாம் எதுக்குமே வருத்தப்படாதீங்க. அடுத்தடுத்து செகண்ட் பேஜில் கூப்பிடலாம், அப்படி இல்லைன்னா அடுத்தடுத்து ஏதோ ஒரு ஸ்கீமுக்கு நம்மளே யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ எதுக்குமே யாருமே கவலைப்படாதீங்க, நமக்கு கிடைக்கிறது கட்டாயம் கிடைக்கும். இன்னும் இது சம்மந்தமான illamthedikalvi சம்மந்தமான அனைத்து தகவலும் நம்ம சேனலில் அடிக்கடி நான் update பண்ணிகிட்டு இருப்பேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியில் யாராவது இந்த itk ஸ்கீமில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.